அருமை மாஸ்டர். மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். வெள்ளிக்கிழமை ஜூலை இருபத்து நான்கு இரண்டாயிரத்து ஒன்பது. பார்த்தசாரதி மகராஜின் பிறந்த நாள்.
எனதன்பு பார்த்தசாரதி, வருடங்கள் உருண்டோடுகின்றன. ஏதோ ஒரு வகையில் அவை உன்னை எங்களுக்கு நெருக்கமாக கொண்டு வருகின்றன. விஷயங்களின் இயல்பு அவ்வாறு உள்ளது. என்றாலும் நீ இவ்வுலகில் ஆற்ற வேண்டிய பணிகள் ஏராளமாக உள்ளன. எந்த அளவிற்கு நாங்கள் உன்னை நேசிக்கிறோம் என்பதை நீ அறிவாயா? உன்னால் அதை அறிய இயலாது. தேவதைகளின் படைப்பிரிவு உன்னுடன் வருவதாக எங்கள் அன்பிற்குரிய ஜானகி ஒரு செய்தியில் உன்னிடம் கூறியுள்ளாள். அது உண்மையே. தேவதைகள் மட்டுமின்றி ஒன்றிணைந்த மாஸ்டர்களும்தான். தெய்வீக அருளாசிகளால் மட்டுமன்றி சோதனைகளாலும் அலங்கரிக்கப்பட்ட ஒரு பாதையில் அவர்கள் உன்னை சுமந்து செல்கின்றனர். எந்தவொரு மனிதனின் பாதையும் அவ்வாறானதே. அனைத்திற்குமே ஒரு காரணம் உள்ள இந்த லௌகீக உலகில் அது அவ்வாறே உள்ளது. இந்த உண்மை பெரும்பாலான மனிதர்களிடமிருந்து நழுவி விடுகிறது. பெரும் மகான்கள் சத்தியத்தின் சிறுபகுதியையே அறிந்திருக்கின்றனர். அவர்களால் உண்மையை முழுமையாக கிரகிக்க இயலவில்லை. அது ஒரு பொருட்டல்ல. தங்களது நல்லறிவின் மூலமாகவும் அனைத்து மட்டங்களிலும் உள்ள விஷயங்களைப் பற்றிய தங்களது புரிந்துணர்வின் மூலமாகவும் அவர்கள் மனிதகுலத்திற்கு அறிவொளியை வழங்குகின்றனர். மனிதகுலத்தை மேம்படுத்தும் பணியில் பங்களிப்பதை நோக்கமாக கொண்ட ஒரு முக்கியமான இலட்சிய பணியை நிறைவேற்றும் பொருட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட மகான்களில் நீயும் ஒருவனாவாய். எங்களது அன்பின் சக்தி உன்னை மென்மேலும் அதிக உயரங்களுக்கு கொண்டு சென்று எங்களது அன்பார்ந்த விருப்பங்களுக்கேற்ப மிக உயர்ந்த மகான் என்ற பட்டத்தை உனக்களிப்பதாக. தேர்ந்தெடுக்கப்பட்ட எங்கள் அன்பிற்குரிய மகனாகிய உனக்கு உனது பிறந்தநாளின் போது எங்களது மனமார்ந்த சிறப்பான வாழ்த்துக்களை நாங்கள் அனுப்புகிறோம். எங்களது அன்பு மற்றும் கவனமனைத்தையும் நீ பெற்றுள்ளாய். உன் இதயத்தின் மீது தெய்வீக அருளாசி பொழியப்படும் இந்நாளில் மீண்டும் மீண்டும் இதை கூறாமலிருக்க எங்களால் எவ்வாறு இயலும்? அவை அனைத்தும் சிறப்பான வாழ்த்துக்களாக விளங்கட்டும். பாபுஜி.